இப்போ சொல்லுங்கள்.
கும்பகலசம் ஐயா தான் பாதுகாத்துக்கு. ஐயா வந்து ஜீவசமாதியாக கீழே இருக்காங்க.
ம்.
ஜீவசமாதியாக கீழே இருக்காங்க.
சொல்லுங்கள்.
எல்லாருக்கும் அருளாட்சி பண்ணுறாங்க. மானசீகமாக வேண்டுறவங்களுக்கு அத்தனைக்கும் நல்லது செய்வாங்க. எல்லா அடியாருக்கும் சிறப்பான ஒரு இது பண்ணுறாங்க. பொதுமக்கள் எல்லாம் பயன்பெறலாம். இப்போ கோயில் கும்பாபிஷேகம் ஆக போகுது. 1 ஜனவரி, அதாவது டிசம்பர் 1 கோயில் கும்பாபிஷேகம் ஆக போகுது. எல்லோரும் வந்து பயனடைங்க.
சிவ சிவ.
நண்பர்கள் வச்சது அது நம்ம நண்பர் தான் வச்சது. இது நம்ம நண்பர் தான் வச்சது.
ஆ ஆ ஆ. பதஞ்சலி சித்தர், பொதிகை மலை அகத்தியர் மகாமுனி அவருடைய சீவ சமாதி
என்ன சொன்னீங்க? ஏன்னா.
இதுவென்று அகத்தியர் மகாமுனிவருடைய சீவ சமாதி கும்பாபிஷேகம் என்பதால் திரைச்சாட்டியுள்ளார், தியானத்தில் ஈடுபட்டுள்ளார்.